நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. ஐயனை பற்றி நம்ம சேனலை நம்ம பேசுறது எப்போவுமே பிக் டாபிக் தான். சபரிமலை ஐயப்பனை பற்றி தான் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கருப்பசாமி இவரையும் ஐயப்பனையும் கனெக்ட் பண்ணி பல பேரும் கதைகள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சில ஆண்டோர்கள் குருசுவாமிகளை சொல்லுவாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, ஐயப்பனோட மாபெரும் படை இருக்குல்ல, அந்த படையோட சேனாதிபதி தான் நம்ம கருப்பசாமியா. இப்போ வரைக்கும் சவுத் இந்தியா முழுக்கவும் கருப்பசாமியை பார்க்காத கிராமங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ சிலைகள் இருக்கு. பதினெட்டாம் படி அருகில் இவருக்குன்னு சிலை இருந்திருக்கு கருப்பசுவாமிக்குன்னு சொல்லிட்டு. இவருக்கான படையல் பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, சுருட்டு. நம்ம நாட்டார் தெய்வங்கள் சார்ந்து நம்ம முன்னோர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கன்சியூம் பண்ணாங்களோ அதை பெரும்பாலும் படைக்கிறது வழக்கமாக வச்சுருப்போம். குலதெய்வ வழிபாடு அப்படின்னாலே நம்ம முன்னோர்கள் சார்ந்த வழிபாடாக தான் பார்க்குற பழக்கம் நமக்கு இருக்குது. அதே தான் கருப்பசாமி சார்ந்தவங்க தோஷம் விலகிறதுக்காக இவரை வேண்டுவாங்க. நம்ம ஐயனை வேண்டுனா மட்டும்தான் எல்லாமே பரிபூர்ணமாக இருக்கும் வாழ்க்கையில், நிறைய பிரச்சனைகள் நீங்கும் நினைப்போம். ஆனால் ஐயனுக்கு முன்னாடி இவரை பல பேரை மறந்துடுறாங்க. கருப்பசாமியை நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா படையல் போட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா விதமான தோஷங்களும் பிரச்சனைகளும் நீங்குமா. இங்கே மிஸ் ஆகிற பட்சத்தில் தான் ஐயனை அதை தீர்க்கிற மாதிரி இருக்குமா. ஸோ முதல்ல யாரை வணங்கணும்? ஓகே, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சபரிமலை யாத்திரை இருக்குல்ல, இதை முடிச்சுட்டு நாம் வீட்டுக்கு வந்துடுவோம். வந்துட்டு உடனே மாலையை கழட்டி நாம் இந்த ஒரு மண்டலம் செய்யாத விஷயங்கள்லாம், நிறுத்தின விஷயங்கள்லாம் உடனே ஆரம்பிச்சிருவோமா? ரைட்டு. ஆனால் இது மாதிரி பண்ணுறதுனால உங்கள் யாத்திரையை முடியாதாங்க. என்ன தெரியுமா நடக்கணுமா? நீங்கள் சபரிமலைலேருந்து வாங்கிட்டு வந்திருக்க பிரசாதம் இருக்குல்ல, இதை உங்கள் அக்கம் பக்கத்து வீடுகளில் ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும். இதை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களோட யாத்திரை பூரணத்துவம் பெற்றிருக்குன்னு அர்த்தமா. இதை விட்டுட்டு அப்பா ஒரு வழியாக ஒரு மண்டலம் விரதம் முடிச்சிட்டேன், மலைக்கு போயிட்டு வந்துட்டேன், கைட்டு மாலையை அடுத்து வா அத்தை வேலையை பார்க்கலான்னு போனீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் இருந்தீங்களே விரதம், ஐயனை பார்த்தீங்களே, இது எதுவுமே உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படாத ஒன்றா மாறிடுமா. ஸோ நீங்கள் எப்போ மற்றவங்களை பசியாத்துறீங்களோ ஐயனோட பிரசாதத்தை வச்சு, அப்போ தான் கடவுள் மனசே குளிருமா. ஸோ அதை முதல்ல பண்ணுப்பா, அதை பண்ணால் மட்டும்தான் உன்னோட யாத்திரையை பூரணமடையும்னு எல்லா ஆண்டவர்களும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் அஞ்சு நாட்கள் வரைக்கும் சபரிமலை கோயில் திறந்திருக்கும். இந்த உண்மை பல பேருக்கும் தெரியாது. ஏதோ சீசனில் மட்டும் தான் திறக்கிறதா நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு ஒரு மாதமும் அஞ்சு நாட்கள் திறப்பாங்க. சரியாக அந்த அஞ்சு நாட்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மாலை போட்டு விரதம் இருப்பீங்க பாருங்க. அதை கால்குலேட் பண்ணி முன்னாடியே கரெக்டாக அந்த நாட்களில் கோயிலுக்கு போயிட்டு ஐயனை தரிசிக்கலாம். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம், இதே மாதிரி நம்ம சபரிமலை எடுத்துக்கிட்டால் அரவணை பாயாசம் வித்தியாசமாக இருக்கும். அது டேஸ்ட்டு ஆரம்பத்தில் சாப்பிட்டதுமே உங்களுக்கு பிடிச்சிருவாங்க. சில பிரசாதங்கள்லாம் உங்களுக்கு சாப்பிடும்போது ஒரு மாறு இருக்குன்ற மாதிரி சில பேர் ஒதுக்குவாங்க. ஆனால் நம்ம சபரிமலையோட அரவணை பாயசம் இருக்குல்ல, எல்லாருக்கும் ஃபேவரட்னு சொல்லலாம். அதை நீங்கள் வாயில் போடுறது ஒரு மாதிரி கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அரிசி அந்தளவுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். அரிசி, நெய், சர்க்கரை, ஏலக்காய்னு இதெல்லாம் அரவணை பாயசத்தோட முக்கியமான இன்கிரீடியண்ட்டாக பார்க்கப்படுது. மண்டல பூஜை. இந்த மண்டல பூஜை முடிஞ்ச பிற்பாடு தண்ணியில் குங்குமத்தை கரைப்பாங்க. அந்த கரைச்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரத்த நிறத்தில் காட்சி அளிக்குங்க அந்த ஒட்டுமொத்த கலவையும். இதை அப்படியே மஞ்சமாதா சன்னதி இருக்குல்ல, இங்கே பூஜைக்காக பயன்படுத்துவாங்க. இந்த பூஜைக்கு பேர் தான் குருதி பூஜை. குருதினா ரத்தம்னு சொல்லுவோம். இந்த பேர் வர காரணம் இப்படி தான், வெறும் தண்ணியில் இந்த குங்குமத்தை கலக்கிறதுனால. ஆக்சுவலாக இந்த குருதி பூஜைன்ற விஷயம் ஆரம்பத்தில் பல பேருக்கு தெரியாமல், என்னப்பா ஐயப்பனுக்கு ரத்தத்தெல்லாம் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. அது உண்மை கிடையாதுங்க. சபரிமலை ஐயன் சன்னதி இருக்குல்ல, அங்கே நடக்கிற விஷயமே கிடையாது. மஞ்சமாதா சன்னதியில் நடக்கும். அதுவும் குங்குமத்தை கலப்பாங்க. இதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலாக இந்த சன்னதிக்கு அருகில் தான் தபால் நிலையம் இருக்குது. இங்கே பதினெட்டு படி தபால் முத்திரை ஒரு விசேஷம். மாளிகைபுரத்தம்மன் இவங்களை பற்றி என்ன உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனல் ஐயப்பனை பற்றி அவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை தேடி பாருங்க, ஒன்று ஒன்றுல கொட்டு கிடக்கும். இந்த மாளிகைபுரத்தம்மனுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி சபரிமலையில் இருக்குது. இங்கே தேங்காயை உடைக்க மாட்டாங்க, உருட்டுவாங்க. இங்கே இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப யூனிக்காக தெரியும். என்னப்பா ஹிந்துவிசம் சார்ந்த ஒரு கோயில்னு தேங்காயை உடைச்சி தானே பார்த்துருக்கோம், இங்கன்னா உருட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சள் பொடி இருக்குல்ல, இதை இந்த அம்பாளுக்கு படைச்சிட்டு அவங்க நினைக்கிறத வேண்டுவாங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த ஒரு சந்நிதி ஒரு மிகப்பெரிய வரவங்க. கோயிலுக்கு பக்தர்கள் வராங்கல்ல, அவங்கெல்லாம் கொடுக்குற அந்த நேர்த்தி கடன் சார்ந்த பொருட்கள் இருக்கு பாருங்க. ஏன்னா வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, இது நடந்துச்சுன்னா ஐயனுக்கு நான் இதை சாத்துறேன், இது நடக்கும் நம்பி சாத்துற மாதிரிலாம் நேர்த்தி கடன் வேண்டிப்பாங்க. இது போல கொடுக்குற பொருட்களை இந்த சபரிமலை சன்னிதானமே வாரத்துக்கு ரெண்டு முறை ஏலம் விடுவாங்களாம். அங்கே பணம் படைச்சவங்க வருவாங்க, அவங்க நினைக்கிற பொருட்களை ஏலம் எடுத்து போயிட்டே இருப்பாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது சபரிமலை ஏலம் விடப்பட்ட பொருள், இதை நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு தெய்வாதீன விஷயம் சார்ந்து பல பேர் ஏலம் எடுத்துகிட்டு போவாங்களாம். இந்த சபரிமலை நேரம் ஆரம்பிக்குதுல, சீசன் டைமு, அந்த கார்த்திகை ஒன்று ஆரம்பிக்கிற டைமு கரெக்டாக அப்போவே சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சார்ந்து கேரள கவர்மெண்ட் யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உலக அளவில் ஐயனுக்கு பக்தர்கள் இருக்காங்க, எல்லாம் இந்த சீசனை ஒட்டி சாராசாரியாக வராங்க அப்படின்னா போக்குவரத்து முக்கியமாக பார்க்கணும், மழை பாதை வேற, அங்கே விபத்துகள் ஏற்படாமல் பார்க்கணும், நடுவில் அவங்க இவங்கன்னு சண்டை போட்டுக்காமல் பார்க்கணும், இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை முன்னிட்டு ஒரு நீதிபதியை தனியாக அப்பாயின்ட் பண்ணுமா கேரளா ஹைகோர்ட்டு. அந்த நீதிபதிக்கு தான் எல்லையற்ற அதிகாரம், it means எல்லா அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நேரத்தில் எதை பண்ணால் கரெக்டாக இருக்கும், லா அண்ட் ஆர்டர் ப்ரொடெக்ட் பண்ணப்படும், இது சார்ந்த அந்த ஜட்ஜு எந்த முடிவை வேணாலும் எடுக்க முடியும். அப்பேற்பட்ட லிமிட்லெஸ் பவர் அந்த நேரத்தில் அவருக்கு வழங்கப்படும். சபரிமலையில் நடைப்பந்தல் இருக்குல்ல, அதுக்கு அருகில் டாட்டா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்காங்க.
செம குழுமங்க டாட்டா அப்படின்றது. அந்த குரூப் சம்பாதிக்கிறத மட்டும் ஃபோக்கஸாக பண்ண மாட்டாங்க, சம்பாதிக்கிறத விட அதிகமாக சமூகத்துக்கு என்ன பண்ண முடியும் இதைத்தான் பண்ணுவாங்க. சபரிமலை வரைக்கும் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வர்ற டாக்டர்ஸ்லாம் சேவைக்காக வைத்தியம் பார்ப்பாங்க, பைசா வாங்க மாட்டாங்களாம். அங்கே வர்ற இந்த பக்தர்கள் இருக்காங்களா சபரிமலைக்கு வர்றவங்க, இவங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை ஏற்படுதுன்னா பணம் எதுவுமே வாங்காமல் சிகிச்சை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஸோ டாக்டராக இருந்தாலும் ப்ரொஃபஷன் அப்படி இருந்தாலும் அவங்க பார்த்தீங்களா ஐயன் மேலே இருக்கிற இந்த ஒரு பக்தியை எப்படி காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஐயனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க. மற்றவங்க சார்ந்து நீ ஒரு விஷயம் நல்லதாக பண்ணுறேன்னா ரொம்ப பிடிக்கும். பி வி கிரின்னு ஒருத்தர், இவர் தான் கேரளாவோட கவர்னராக அப்போ இருந்தவர். என்னாச்சு, ஒரு முறை சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்திருக்காரு, மலை ஏறுறதுக்காக வந்திருக்காரு. ஆனால் ஒரு இடத்துல அவரால் மலை ஏற முடியல. நீங்கள் இப்போ பார்க்குற ஸ்ட்ரக்சர் இல்லை, அப்போ அது கொஞ்சம் வேர்ஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் மேலே அழைச்சிட்டு போகணுன்றதுக்காகவே இந்த பிரம்புல நாற்காலி செஞ்சுருக்காங்க. இந்த நாற்காலியில் அமர வச்சு அவரை மேலே தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயன் தரிசனம் அவருக்கு கிடைச்சிருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம மலை ஏறும்போது டோலி டோலி டோலின்னு கத்திட்டே வருவாங்க பார்த்துருக்கீங்களா தூக்கிக்கிட்டு. இந்த டோலி பேட்டர்ன் வந்தது முத முறையாக பி வி கிரி அவர்களை தூக்குனது மூலமாக தான். ஐயப்பனுக்கு எவ்வளோ அபிஷேகங்கள் பண்ணாலும் அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது அஷ்டாபிஷேகம். அஷ்ட எட்டு, அதாவது விபூதி, சந்தனம், பால், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர். எட்டாவது பொருள் தான் ஹைலைட்டு. இந்த ஒரு ரூபா நாணயம் இருக்குல்ல, அது ஒரு நூற்றி எட்டு நாணயம். இது எல்லாம் சேர்ந்த அந்த தொகுப்புக்கு தான் அஷ்டாபிஷேக தொகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஷேகம் தான் ஐயப்பனுக்கு ரொம்ப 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 பிடிச்ச அபிஷேகமா. ஆக்சுவலாக ஐயப்பன் கோயிலில் அபிஷேகம் பண்ணுவாங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு தனி ப்ரொசீஜர் இருக்குங்க, விசாரிச்சு பாருங்க. ஆனால் சீசன் டைம்ல பண்றது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல, மற்ற நேரங்களில் பண்ணுவாங்க. சபரிமலை ஐயப்பன் உற்சவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மற்ற கோயில்கள் சிலை சார்ந்த உற்சவருக்குன்னு தனியாக சிலை இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் ஐயப்பன் சிலைக்கும் உற்சவர் சார்ந்து நம்ம பார்க்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுங்க இந்த ஐயன் சிலை, அதாவது உற்சவர் பம்பைக்கு வருவார். It means மலை மேல இருந்து கீழே இறங்கி பம்பைக்கு வருவார்னு அர்த்தம். பம்பையில் இருக்க விநாயகர் சன்னிதானம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் ஐயப்பன் உற்சவரான ஐயப்பர் அப்படி கிடத்தி வைக்கப்படுவார். எதுக்காகனா இந்த ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள்லாம் மேலே போயிட்டு சாஸ்தாவை பார்க்க முடியாதுல்ல சபரிமலை ஐயப்பனை. ஸோ இதனாலேயே பல பேர் அந்த ஒரு நாளுக்காக காத்திருந்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் மூணு மணி நேரம் மட்டும் அதுவும் காத்திருந்து அந்த இடத்துக்கு வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு போவாங்களாம். இந்த ஒரு பேட்டர்ன் யூனிக்கான ஒரு விஷயங்க இங்க. ஆக்சுவலாக எதுக்காக சபரிமலை கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாது, அதுவும் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்கு ஐயப்பன் சபரிமலையில மட்டும் காட்சி அளிக்கல, மலைக்கு போறதுக்கு முன்னாடி சில இடங்கள்லையும் நீங்க கோயில்களில் பார்க்க முடியும். அங்க இருக்கிற கோலங்கள் வேற. ஆனா சபரிமலையில அவர் சாஸ்தாவா அமர்ந்திருக்காருல, நித்திய பிரம்மச்சாரி கோலத்துல இருப்பாரு. ஸோ இதுக்காக தான் ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் அங்க வர வேண்டான்னு ஒரு ஆன்மீகம் சார்ந்த விதியும் கொண்டு வரப்பட்டுச்சு, எழுதப்படாத ஒரு விதி. Mecca இருக்குல்ல சவுதியில, இந்த மெக்காக்கு பிற்பாடு வருடாந்திரம் பக்தர்கள் கூட்டம் நிரம்புற ஒரு புனித தலமா எடுத்துக்கிட்டீங்கன்னா சபரிமலை தான். சீசன் பேஸ் பண்ணி தான் மெக்கால கூட்டம் பயங்கரமா வரும். ஒரே நேரத்தில் அவ்வளோ க்ரௌட் வந்துடும் உலகம் முழுக்க. இதே போல தான் சபரிமலையிலையும். ஆனால் சபரிமலை யூனிக் என்னன்னா சமத்துவம் பேசுகிற ஒரு கோயில்.
இந்து மார்க்கம் சார்ந்த நம்பிக்கை மட்டும் இல்லை, நீ என்னதான் இந்து மார்க்கம் சார்ந்த நம்பிக்கையோடு வந்தாலும் அங்கே இருக்க பள்ளிவாசல் நீ போய் தான் ஆகணும். சபரிமலை போகிறதா இருந்தா வாவரோட அனுமதி நீ பெற்றுதான் ஆகணும். இதுதான் சபரிமலைக்கு இருக்க யூனிக்கான ஒரு விஷயமே. சபரிமலைக்கு முன்ன இருக்க பள்ளிவாசல் இருக்குல்ல, இங்கே சபரிமலைக்கு மாலை போட்டு போகிற இந்து மார்க்கம் சார்ந்தவங்களே உள்ளே போவாங்க. போயிட்டு அங்கே ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க. என்ன வாக்குறுதி தெரியுமா? விரதம், பிரம்மச்சரியம், இதை நான் முறையாக முழுமையாக கடைபிடிச்சிட்டேன், இப்போ நான் இதை உங்ககிட்ட வாக்குறுதியாக கொடுத்துட்டேன், நான் இப்போ ஐயனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி போவாங்க. உள்ளே போய் பின்னாடியே நடந்து வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இதுக்கெல்லாம் இந்த காரணம் தான். மற்ற கோயில்களில் இருக்க மூலவர் சிலை இருக்குல்ல, அந்த சிலைகளோட உட்கார்ற அமைப்புக்கும் ஐயப்பனோட உட்கார்ற அமைப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். மார்ஜின் எங்கேயோ இருக்கும். ஆக்சுவலாக குத்துக்காலிட்டு தான் ஐயப்பன் சிலை அமர்ந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இவரோட கால்களை சுற்றியும் ஒரு வஸ்திரம் கட்டப்பட்டிருக்கிறத உங்களால் தெளிவாக உணர முடியும். இது என்னன்னா, இவர் தியானம் பண்ணிட்டு இருப்பார்ல அந்த டைம்ல, அப்போ அவரோட அப்பாவே வந்தாலும், it means வளர்ப்பு அப்பா ராஜசேகர் இருக்கார்ல, பந்தள ராஜ குடும்பம், அவரே வந்தாலும் எழுந்துக்க கூடாது அப்படின்றதுக்காக அந்த அஸ்திரத்தை இவரே கட்டி இருக்கிறதா ஒரு நம்பிக்கைங்க. எவ்வளோ தூரம் பார்த்தீங்களா? அதாவது குரு, தெய்வம், பெற்றோர் இவங்களால எந்த அளவுக்கு மதிக்கணுன்றதா ஒரு மனுஷனோட கேரக்டரே முடிவு பண்ணும். எந்த அளவுக்கு இருந்திருக்காரு பாருங்க. அதுவும் கடவுள் வேற, அப்பா வளர்ப்பு அப்பா எந்த அளவுக்கு மரியாதை பார்த்தீங்களா? தியானம் சார்ந்து ஆன்மீகம் மேலே எவ்வளோ ஈர்ப்பு இருந்தாலும் அதெல்லாம் அப்பாவை பார்த்தா உடஞ்சிருன்ற விஷயம்லாம் ரொம்ப யூனிக்குங்க. ஐயப்பனால் மட்டும்தான் முடியும் இது. ஆக்சுவலாக இந்த ஒரு அஸ்திரம் சொன்னல, இதுக்கு யோக பட்டம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. ஸோ ஒரு சில குருசுவாமிகள் இது யோக பட்டம்னும், சில குருசுவாமிகள் இதை வஸ்திரம் அப்படின்னு அழைப்பாங்க. உதாரணத்துக்கு யோக நரசிம்மர் பார்த்துருக்கீங்களா? அவர்கிட்ட இருந்து யோக பட்டம் பார்க்க முடியும். யோக தட்சிணாமூர்த்தி இருக்கார்ல, அவரோட சிலையிலையும் இந்த யோக பட்டத்தை பார்க்க முடியும். இந்த வரிசையில தான் ஐயன் சிலையிலையும். இளவரசனா வளர்ந்தவர் தான் மணிகண்டன். அவரோட புராண கதை மக்கள் அறிஞ்சதுதான் நினைக்கிறேன். குருவை தேடி போயிட்டு கல்வி படிக்கணுன்ற முடிவை எடுத்தது ஐயப்பன் தான். இளவரசரா இருக்காருன்னா அவரோட அரண்மனைக்கே குருவை வர வைக்கலாம், அங்கிருந்தே கத்துக்கலாம், குருகுலம் போகணுன்ற அவசியமே கிடையாது. ஆனா ஐயப்பன் அப்படி பண்ணல. கல்வின்றது ஒரு மனுஷனோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும், அவனுக்கான ஞானத்தை விஸ்தரிக்கும். அப்ப நான் தான் கல்வியை தேடி போகணும், கடவுளா இருந்தாலும் கல்வியை தேடி போகணும்னு போனவர் தான் ஐயப்பன். இதனாலதான் கலியுகத்துல அவரை கண் கண்ட தெய்வமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். மனுஷங்க நாம் எப்படி வாழணுன்றதை அந்த கடவுள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறது. கல்வியெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சில தற்கொலைகள் சொல்றாங்கன்னா அதெல்லாம் காதிலே போட்டுக்காதீங்க, கடவுளா இருந்தாலும் கல்வி முக்கியம். இதனாலதான் குருசுவாமி இருக்காங்களே, இவங்க மேல அவ்வளோ மரியாதை நம்மளுக்கு வருது. ஐயப்பனே வணங்கினது குருவை, தனக்கு ஞானம் போதிக்கிற குருவை. அதனாலதான் சபரிமலை சார்ந்த இந்த மாலை போடுறோம் பார்த்தீங்களா, அவங்க குருசுவாமியை ஐயப்பனா பார்ப்பாங்க. இதே மரியாதையை பக்தர்கள் தன்னோட தாய்க்கும் வணங்குவாங்க. பொதுவாக சொல்லுவாங்க பாருங்க, மாலை போறதா இருந்தா குருசாமி கையில போட்டுக்குப்பா அப்படின்னா கோயிலுக்கு போனா அங்க இருப்பாங்க பாருங்க அர்ச்சனை பண்றவங்க, அவங்க கையில போட்டுக்குப்பா. அப்படி எதுவுமே இல்லையா, இவங்கெல்லாம் தாண்டி ப்ரையாரிட்டி உன் அம்மா கையில போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க. எஸ், கடவுளை விட மேல அம்மாங்க. சபரிமலை சாஸ்தாக்களும் சொல்ற விஷயம் அதுதான். எங்களை விட உயர்ந்தவங்க உன் அம்மா, அவங்களால தான் நீங்க வந்திருக்க, அவங்க கையால மாலை போட்டுக்கோ, அது இன்னும் சிறப்புன்றாங்க. இவ்வளோ பெருமைகளுக்கு உண்டான இந்த சபரிமலை கும்பாபிஷேகம் சார்ந்த என்ன செய்தி வெளியிட்டு பார்த்துருக்கீங்களா?
வாய்ப்பு இருக்காது. பொதுவாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க கோயில்களில். ஆனால் சபரிமலை சார்ந்து மட்டும் அந்த செய்தியை நம்ம கேட்க முடியாது. அது காரணம், பக்தர்கள் வருகன்றது எப்போவுமே லட்சக்கணக்கில் இருக்கும். இந்த அளவுக்கு கோயிலோட சைதன்யம் இருக்குல்ல, இது கூடிக்கிட்டே போச்சுன்னா கும்பாபிஷேகம் தேவைப்படுமா என்ன? என் அன்பார்ந்த ஐயப்பன் பக்தர்களே, சபரிமலை சார்ந்தும் ஐயன் சார்ந்தும் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். என் சிற்றறிவுக்கு எட்டின விஷயங்களை நான் சொல்ல மறந்த விஷயங்கள் நிறைய இருக்கலாம். அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுறீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன், ஐயன் பக்தர்கள் பல பேரும் தெரிஞ்சுப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் ஐயனோட நாமத்தை. சுவாமியே சரணம் ஐயப்பா. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மாயம் ஆன்லைன் பொட்டிக். நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சேட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.